அனைவருக்கும் வணக்கம். இந்த தளத்திலே முதன் முதலாக புரட்டாசி மாதம் 4வது வாரம் நிறைவு பெறுவதனை ஒட்டி அன்று பரம்பொருள் திருமாலின் அருளோடு ஸ்ரீராம் சேனல் துவக்கப்பட்டது. அன்றைய பதிவு பக்தியின் அடிப்படையில் அமைந்த பதிவு, பொதுவான பதிவும் கூட. நாம் எப்பொழுதும் ஏதோ சொல்கிறோம் என்பதனை விட்டு அது நம் வாழ்விலே ஒத்து வரக்கூடிய நற்செய்திகளாக அமைய வேண்டும் என்பதும் சாதாரண எம்போன்ற மனிதத்தின் தன்மை என்பதனை அனைவரும் அறிவீர்கள். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவு எல்லோருக்கும் எல்லாமாக நன்கு அமைய வேண்டி பரம்பொருள் கைலாசநாதனை வேண்டியும் உடனான திருமலை வேண்டியும் சமர்ப்பிக்கின்றேன். கடமை என்பது ஏதோ சாதாரணமாக வருவதல்ல. நாம் பார்த்தோமானால் இந்த கடமை எங்கிருந்து துவக்கமாகின்றது என்பதனையும் நாம் கவனிக்க வேண்டும். ஒரு நாள் பொழுது என்பது காலை விழித்து எழுந்தவுடன் மாலை கழிந்து இரவு 7 மணியிலிருந்து இரவு ஆகின்றது. இதுவே ஒரு நாளின் கணக்கு. இப்படிப்பட்ட இந்த நாட்களிலே நாள்தோறும் நமக்காக துணையாக இருப்பவர்கள் நம்முடைய அன்னையர்கள். ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொருவருக்கும் அந்த அடிப்படையிலே அவர்கள் முதலாவதாக எழுந்திருந்து அவர்களுடைய காலை கடன்களை முடித்துவிட்டு வீட்டினை வெளிப்புறத்திலே சீர் செய்து கோலமிட்டு பிறகு உட்பிரகாரத்திலே இறை தொழுவது என்பது அவரவர் பணியிலே அமைந்த ஒரு பொதுவான நிகழ்வு. அதாவது இறைவனுக்கு நன்றி செலுத்தல். அது சூரியனை பார்த்தும் செலுத்தலாம். பூஜை அறையில் உள்ள வேண்டிய விரும்பிய குல தெய்வத்தின் அருளோடு அமைந்த படங்களை வணங்கியும் செய்யலாம். இது பொது. அந்த அடிப்படையிலே காலையிலே எழுந்து முதலாவதாக எழுந்து, முதலில் சொன்னதையே இப்போது சொல்கிறேன். முதலாவதாக எழுந்து நமக்காக அனைவருக்காகவும் முடிந்த வரையில் சுடு தண்ணீர் அல்லது சீரக தண்ணி, மிளகு தண்ணி, இதெல்லாம் இப்பொழுது பண்பாட்டில் டிஜிட்டலை போன்று நாம் கையாளும் முறை ஆகிவிட்டது. காரணம், உடலை பேண உந்துவிக்க சக்தியாக அமைவது இந்த நீராகாரங்கள் தான் காலையிலே. அந்த அடிப்படையிலே நம்மை பாதுகாப்பது அன்னையர்கள் என்பதனை நாம் நினைவில் கொள்வது மிக மிக முக்கியமாகின்றது. அதன் அடிப்படையிலே அவர்கள் இருப்பவர்களை பார்த்துவிட்டு குழந்தைகள், பேர குழந்தைகள், மருமகள், மருமகன்கள் என்று அனைவரையும் சரி செய்துவிட்டு அவர்கள் ஓரிடம் அமர்ந்து மேற்கொண்டு அவர்களுடைய வேலைகளை கவனிப்பார்கள். இது பொது. ஆனால் நாம் மனிதனாக பிறந்து ஒவ்வொருவரும் நாம் என்ன செய்கிறோம் என்பதனை முதலில் கவனிப்பது என்பது தலையாய கடமை. இந்த கடமை எங்கிருந்து வருகின்றது? இதன் காரணம் என்ன? ஒன்று பிறப்பின் அடிப்படையில், ஒன்று பாரம்பரிய வழி வழி முறைகளின் அடிப்படையில், இன்னொன்று பெற்றவர்களின் வழிமுறைகளில். இதனை சொல்வதற்கு காரணம், அவர்கள் கற்றுத்தந்த வழிமுறைகளை பின்பற்றி நாட்களை கடத்துவோம். நாளெல்லாம் நல்ல நாட்களே. நாம் ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டிய கடமை பெற்ற தாய் தந்தையரை பேணி காப்பது என்பது முதலாய கடமை. இதுதான் இந்த தளத்தின் இரண்டாவது பதிவு என்பதனை நினைவுபடுத்தி, பண்டிகை என்பது ஒன்று நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. புரட்டாசி கழிந்தது என்று நிம்மதியாக இருக்கவில்லை, இறைபக்தியிலேயே திளைத்தோம். துவங்கிவிட்ட இந்த ஐப்பசி மாதம் என்பது நிறையவே கடமைகள் உள்ள மாதமாக அமைகின்றது. காரணம், பாரம்பரிய தீபாவளி பண்டிகை. இதனை எப்படி நாம் மேற்கொள்வோம், எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்றெல்லாம் கனவுகள் இருக்கும். பாரம்பரிய வழியில் பார்த்தோம் என்றால் ஆடம்பர செலவுகளை தவிர்த்து அவசியமான செலவுகளை செய்து இந்த தீபாவளியினை கொண்டாடுவது என்பதுதான் நம்முடைய வழிமுறை. இதைத்தான் நம் பெற்றோர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். காலையில் அதிகாலையில் 3 மணி கூட எழுந்து விடுவோம் அந்த தீபாவளி விடியலில். இது வழக்கமாக தொன்று தொட்டு வருவது வழக்கம். எழுந்ததும் வாயை கொப்பளித்து விட்டு வீட்டில் இருக்கும் நல்லெண்ணெய் வைத்து தலையில் வைத்து ஸ்நானம் செய்வோம். இதனை வடமொழியில் கங்கா ஸ்நானம் என்பார்கள். ஆனால் நம்முடைய தமிழகத்திலே எண்ணெய் ஸ்நானம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லுவாங்க, பெரியவங்க சொல்லுவாங்க. அதை நாம் ஃபாலோ பண்ணுவோம். அடுத்து என்ன செய்யணும்? இருக்கும் நல்ல துணிமணிகளை சுத்தமாக தான் இருக்கு. ஒரு வருடத்தில் ஒவ்வொரு பண்டிகைக்கும் துணிகள் என்பது எடுப்பது சாமானிய காரியமல்ல. ஆகவே இருக்கும் துணிகளை நன்றாக துவைத்து வைத்து அதனை அழகாக மடித்து சலவை செய்தும் வைத்திருக்கிறீர்கள். அந்த துணிமணிகளை எடுத்து நன்றாக உடுத்து கொண்டு வீட்டிலே செய்யப்பட்டுள்ள பலகாரங்களை வைத்து படையலாக சேர்த்து கற்பூர தீப ஆராதனை செய்வது நம்மின் வழக்கம். பிறகு எல்லோரும் நன்றாக சாப்பிடுவார்கள். இதில் ஒரு விசேடம் என்னவென்றால், விரும்பியபடி ஆடு, கோழி, உயிரினங்கள் அன்று வதைக்கப்படுகிறது என்பது வருத்தமான விஷயம் என்றாலும் இது பாரம்பரிய வழிமுறைப்படி வந்த ஒரு நிகழ்வு. ஆகவே இதனை ஒன்றும் கூறுவதற்கு இல்லை. புரட்டாசி மாதம் சும்மாவே இருந்தோம். ஐப்பசி மாதத்தில் ஜஸ்ட் கொஞ்சம் அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்கின்றோம். அவ்வளவுதானே ஒழிய அந்த உணவே நமக்கு எல்லாம் ஆகிவிடாது. ஜஸ்ட் தீபாவளியா ஓகே போயிடுச்சு, அவ்வளோதான் சந்தோஷம். ஆனால் தீபாவளி அடுத்த மறுநாள் என்பது மிகவும் மிகவும் போற்றப்பட வேண்டிய ஒரு நாள். அமாவாசை பிறக்கின்றது. அன்றைய நாள் நம் வீட்டிலே பிறந்த குழந்தைகள் அவரவர்களின் வாழ்வாதாரமாகிய வீடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலை என்பது மாமனார் வீடு. அந்த வீட்டிலே இருக்கும் பிள்ளைகளுக்கு நாம் இங்கிருந்து தீபாவளி அமாவாசை என்று நோன்பு எடுத்து நம்முடைய பாரம்பரிய வழிமுறைப்படி அந்த பிள்ளைகளுக்கு இந்த நோன்பு, அதனை சொல்ல வேண்டுமென்றால் சட்டி என்று சொல்வார்கள். என இயற்கை முறையிலே தயாரித்த மண்பாண்டம், அந்த பாத்திரத்திலே அவர்களுக்கும் நமக்கான முறைக்கும் மஞ்சள் குங்குமம் கயிறு என படித்து படைத்து வைத்து அந்த நோன்பு கூறிய பொருட்களை வைப்பது அந்த தட்டு, நோன்பு தட்டு அப்படின்னு சொல்லலாம். வசதி இருந்தால் என்னென்னமோ செய்யலாம், எதை வேண்டுமானாலும் தட்டுகளாக பார்க்க. ஆனால் விதிமுறைப்படி பித்தளை பாத்திரம் என்பது ஒன்று உண்டு. அதன் வழியாக அந்த நோன்புக்குரிய மங்களப் பொருள்களை வைத்து வழிபடணும். வீட்டிற்கும் சரி, கொடுக்கும் பிள்ளைகளுக்கும் சரி. வருடத்தில் ஒரு நாள் நோன்பு. அந்த நோன்பு இந்த பித்தளை பாத்திரத்தில் தருவதால் என்ன கெடுதல் வரப்போகின்றது? நமக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். எடுத்து செல்லும் பிள்ளைகளுக்கு பெருமகிழ்ச்சியை வருவதோடு வீட்டிற்கு சென்று அந்த நோன்பு சட்டியினை வைத்து அங்கே அவர்கள் வீட்டில் நாம் இந்த கொடுத்து அனுப்பிய இந்த பித்தளை பாத்திரத்தில் என்ன இருந்ததோ அதில் சூடமும் இருக்கும். அவர்கள் வீட்டிற்கு கொண்டு போய் அவர்கள் நடு வீட்டிலே சுவாமி வழிபடக்கூடிய அந்த நடுவீட்டிலே வைத்து அவர்கள் செய்த நோன்பு பலகாரங்கள் அத்தனையும் வைத்து படையல் இடுவது என்பது பாரம்பரிய வரலாறு. இது நிச்சயமாக அனைவர் வீட்டிலும் தொடரும். புதிதாக நோன்பு எடுப்பவர்கள் தெரிந்து அறிந்து தெளிவாக செய்து நம்பிக்கையோடு தொடர்வது என்பது சாலச் சிறந்தது. அதனுடைய பலன் பெற்றோர்கள் நம்மை வாழ்த்தும் பலனாக அமையும். இது ஒரு முறை. ஸோ கடமை என்பதுதான் இன்றைய தளத்தின் வலிவும் கூட. நம்மை காப்போம், நம்மவரை காப்போம், நமக்கு துணையானவரை காப்போம், நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையரை காப்போம். ஸோ இன்றைய ஸ்ரீராம் தளத்தின் பதிவு இனிதே நிறைவு பெறுகிறது. மற்ற விஷயங்களை வரும் காலங்களிலே அடுத்தடுத்து தொடர்வோம் என்று கூறி அன்போடு வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஓம் நம சிவாய. அறிவோம் அறிவோம் நாராயணா, அரகர ஓம் சதாசிவா. அறிவோம் அறிவோம் நாராயணா, அரகர ஓம் சதாசிவா. நாராயணா ஓம் சதாசிவா, நாராயணா ஓம் சதாசிவா, நாராயணா ஓம் சதாசிவா.